ஜாபிர் பின் அப்தில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களது வீட்டுக்கு வந்து உள்ளே வர அனுமதி கேட்டார்கள். அப்போது மக்கள் பலர் தங்களில் எவருக்கும் உள்ளே செல்ல அனுமதி கிடைக்காமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டு வாசலிலேயே அமர்ந்திருப்பதைக் கண்டார்கள். அனுமதி கிடைத்ததும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உள்ளே நுழைய அனுமதி கேட்டார்கள். அவர்களுக்கும் அனுமதி கிடைத்தது. அவர்களும் உள்ளே நுழைந்தார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றி தம் துணைவியர் இருக்க பேச முடியாத அளவிற்கு துக்கம் மேலிட்டவர்களாக மௌனமாக அமர்ந்திருப்பதைக் கண்டார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைக்க எதையேனும் நான் சொல்லப்போகிறேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு, அல்லாஹ்வின் தூதரே, என் மனைவி ஹபீபா பின் காரிஜா என்னிடத்தில் குடும்பச் செலவு தொகையை உயர்த்தி தருமாறு கேட்க நான் அவரை நோக்கி எழுந்து அவரது கழுத்தில் அடித்துவிட்டேன் என்றால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். இதோ நீங்கள் காண்கிறீர்களே, இவர்களும் என்னிடம் செலவு தொகையை உயர்த்தி தருமாறு கோரியே என்னை சுற்றி குழுமியுள்ளனர் என்று கூறினார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய புதல்வி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி அவர்களது கழுத்தில் அடிக்க எழுந்தார்கள். அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் புதல்வி ஹப்சாவை நோக்கி அவர்களது கழுத்தில் அடிப்பதற்காக எழுந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இல்லாததை நீங்கள் கேட்கிறீர்களா என்று அவர்களிருவருமே கூறினர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இல்லாத எதையும் ஒருபோதும் நாங்கள் கேட்க மாட்டோம் என்று கூறினர். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் அல்லது இருபத்தொன்பது நாட்கள் தம் துணைவியரிடமிருந்து விலகியிருந்தார்கள். பிறகு நபியே, உம்முடைய மனைவிகளிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையையும் இதன் அலங்காரத்தையும் நாடுவீர்களானால் வாருங்கள், நான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உரியதை கொடுத்து அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்கிறேன். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் மறுமை வீட்டையும் விரும்புவீர்களானால் அப்பொழுது உங்களில் நன்மையாளர்களுக்காக அல்லாஹ் மகத்தான கூலியை நிச்சயமாக சித்தம் செய்திருக்கிறான். இந்த வசனங்கள் அவர்களுக்கு அருளப்பெற்றன. இதையடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று, ஆயிஷா, நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை முன்வைக்க விரும்புகிறேன். அது தொடர்பாக நீ உன் பெற்றோரிடம் ஆலோசனை கேட்காத வரை அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது என விரும்புகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அது என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே சொன்ன வசனங்களை ஓதிக் காட்டினார்கள்.
ஆயிஷா(ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் உறவை துண்டிக்கும் விஷயத்திலா நான் என் பெற்றோரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும்? இல்லை, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறு உலகத்தையுமே தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நான் கூறியதை தாங்கள் மற்ற துணைவியரில் எவரிடமும் தெரிவிக்க வேண்டாமென உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்றார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களில் எவரேனும் என்னிடம் நீ சொன்னதை பற்றி கேட்டால் நான் அவர்களிடம் அதை தெரிவிக்காமல் இருக்க மாட்டேன். அல்லாஹ் என்னை கடினமான போக்கு உள்ளவனாகவோ எவரையும் வழிதவரச் செய்பவனாகவோ அனுப்பவில்லை, மாறாக இறைநெறியை எளிதாக்கி சொல்லும் ஆசானாகவே என்னை அனுப்பியுள்ளான் என்றார்கள்.